ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது வந்து ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாதம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்தில், ஒன்று தனுசுல மூலத்தில், மேலே மேசத்தில் அஸ்வினியில். ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டால், நம்ம டோட்டலாக இந்த உலகத்தில் சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால் ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படலை. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பத்தி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார், உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு, தனுசு ராசியில் பிறந்தவங்க நிறைய பேருக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்திற்கு வரணுங்கிற வெறித்தனமான உழைப்பு இருக்கும். பாக்யாதிபதி பலம் பெற்றிருக்கிறது. நீங்கள் என்னதான் ஜோதிடத்தில் எத்தனையோ கணக்குகள் போட்டு பாருங்க, கேபி சிஸ்டம், சுகர் ஜோதிடம், அப்புறம் ஜெயமணி சூத்திரம், சந்திர நாடி, என்ன வேணாலும் போட்டுக்கங்க. பாக்யாதிபதி பலம் பெற வேண்டும். பாக்யாதிபதினா என்ன சார் அர்த்தம்? நீங்களே ஒரு பாக்யாதிபதி. ஏன்னா காலபுருஷ பாக்யாதிபதி. உங்களுக்கு ஒன்பதாம் இடம் காலபுருஷ பஞ்சமாதிபதி. ஒரு ஜாதகத்துல ஒம்போதும் அஞ்சும் மிகச் சிறப்பாக இருக்கணும். ஃபைவ் நைன் காம்பினேஷன் சொல்லுவாங்க. இந்த அஞ்சு ஒம்பது நல்லா இருக்கக்கூடிய மாதம் உங்களுக்கு ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் முழுவதும் உங்களுக்கு மிகச் சிறப்பான மாதம். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு. நீங்கள் செய்யும் தவறுகளை கூட உங்க முதலாளிகள் மன்னித்து விடுவார்கள். பரவாயில்ல விடப்பா, ஏதோ ஏமாந்து போச்சு சார், நீங்க வேற சார், போன வாரம் ஒரு பெட்ரோல் பங்க்கு போயிருந்தேன் சார், பெட்ரோல் அடிக்க சொன்னால் அவன் டீசல் அடிச்சுட்டான் சார், எங்கள் முதலாளி என்னை வேலையை விட்டு அனுப்பிச்சிடாருன்னு நினைச்சேன் சார், ஆனால் அவர் மன்னிச்சு பரவாயில்லப்பா தெரியாமல் தானே செஞ்ச விட்டுரு, அது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது சார். அதனால உங்கள் தவறுகளை கூட மன்னிக்கக்கூடிய அமைப்பு படைத்தவர்களாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் வணங்கக்கூடிய தெய்வங்கள் பெண் தெய்வமா இருக்கணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு பெறும். அதுல எந்த தெய்வம் அப்படின்னா ராஜராஜேஸ்வரி, காமாட்சி அம்மன், இவர்களுடைய வழிபாடு மிகச் சிறப்பாக இருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு தெய்வாம்சம் தேவை. அந்த தெய்வாம்சம் பூரணமாக இருக்கும். மன நிம்மதி தரும். பொதுவா இவங்க வந்து காயத்ரி மந்திரம் சொல்வது சிறப்பு. தனுசு ராசியில் பிறந்த வாகன ஓட்டியாக தொழில் செய்கிறவர்கள் அப்படின்னா என்ன sir? Pilot, train pilot, car ஓட்டுறவங்க, அதாவது ஓட்டுதல் தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு பணி நிரந்தர வாய்ப்பு அமையும். அதாவது கன்ஃபார்ம் ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க, அது கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் நன்றாக இருக்கும். உங்களோட தொழில் வந்து என்ன தொழில் செய்கிறீங்களோ அது நல்லா இருக்கும். மன நிம்மதியாக காணப்படும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சண்டைகள் சரியாகும். அதே மாதிரி குழந்தைகளின் படிப்பு உற்சாகமாக இருக்கும். உடற்பயிற்சி செய்து சொல் பிஇடி மாஸ்டர்னு சொல்லுவாங்க நிறைய பேர். உடற்பயிற்சி சொல்லு சொல்றவங்க உடற்பயிற்சி செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா coach, tennis coach, karate coach, நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுடைய பணி மாறுதல், பணி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்கு ஆவணி மாதம் முழுவதும் வளர்ச்சி பாதையில் நீங்கள் நகர்ந்து செல்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்த்துக்கள்.